பிரபலங்கள் 4 பேர் 4 விதமாய் பேசியதை தற்பொழுது பார்க்கலாம்.
கடந்த தேர்தலில் மோடிக்கு ஆதரவான அலை எப்படி வெளிப்படையாக தெரிந்ததோ அதை போல இந்த தேர்தலில் மோடிக்கு எதிரான அலை மிக வெளிப்படையாக வீசுகிறது. மோடி மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது என்பதை இப்படிப்பட்ட விவசாயிகள் போன்ற தரப்பினர் வெளிப்படுத்தும் எதிர்ப்பு ஒரு சான்றாகும்.
ஜல்லிக்கட்டுக்கு நீங்கள் அனுமதி வாங்கி தந்தேன் என்று சொல்கிறீர்களே, நீட் தேர்வுக்கு ஏன் அனுமதி வாங்கவில்லை என்று. ஜல்லிக்கட்டு விவகாரம் வேறு, அதற்கு அவசர சட்டம் பிறப்பிக்க முடியும். அதனால 6 அவசர சட்டம், 6 அமைச்சர்களிடம் அனுமதி வாங்கி உடனே தமிழக அரசு அவசர சட்டம் பிறப்பிக்க வைத்து கொடுக்காங்க. நீங்க நல்லா பார்த்திருப்பீங்க, நீட் தேர்வுல கடைசியில பிரச்சனை வரும்பொழுது நளினி சிதம்பரம் போய் வாதாடி அது நீட் தேர்வை திருப்பி அது அங்கீகரிக்கப்பட்டது. அதனால இது முற்றிலுமாக கோர்ட் ப்ரொசீஜர். ஆனா தனிப்பட்ட முறையில நான் சொல்றது, நீட் தமிழக மக்களுக்கு நல்லது.
இந்த தேர்தலை தவறவிட்டு விட்டால் இனிமேல் இந்தியாவில் தேர்தலே இருக்காது என்று எத்தனை பேர் சொன்னாங்க பாருங்க. என்ன காரணம்? அரசியல் சட்டமும் ஒண்ணு இருந்தாதான் தேர்தல் நடக்கும். அரசியல் சட்டமே இல்லைன்னா இதை ஒரு குடியரசுத் தலைவர் ஆட்சியாக, அதிபர் ஆட்சியாக மாற்றிவிட்டால் ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே சாப்பாடு, இந்த கறியை சாப்பிடாத அந்த கறியை சாப்பிடாத என்றெல்லாம் சொல்லிவிட்டால், மதசாயம் பூசிவிட்டால் இந்த நாட்டை இன்னொரு பாகிஸ்தான் மாதிரி ஒரு இந்துஸ்தான் என்று அறிவிக்க வேண்டும் என்கின்ற கோணல் புத்தி இன்றைக்கு இருக்கிறது.
நாங்கள் என்றைக்கும் ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டவர்களாக இந்த இயக்கம் இருக்க வேண்டும் என்றுதான் நான் நினைக்கிறேன். இன்றைக்கு வாக்கு வாங்க வேண்டும் என்பதற்காக ஒன்றை சொல்லிவிட்டு நாளைக்கு அவர்கள் முகத்திலே முழிக்க வேண்டும். அதனால் தான் சொல்கிறேன், மதவாதத்தை தூண்டுகின்ற பாரதிய ஜனதா கட்சியோடு இனி வாழ்நாள் முழுவதும் நான் கூட்டணியில் சேரமாட்டேன் என்று அன்றைக்கு உறுதியாக கூறினேன்.